வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் மாநகராட்சி 27வது வார்டு பகுதியில் 5 மாத காலமாக முறையாக குடிநீர் விநியோகிக்கவில்லை என கூறி குடியிருப்பு வாசிகள் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி 27வது வார்டுக்குட்பட்ட திருவள்ளுவர் நகர் பகுதியில் 3 ஆழ்துளை கிணறுகள் அமைந்துள்ள இந்த நிலையில் ஒரு கிணறு மூலமாக மட்டுமே நீர் விநியோகிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக பல்வேறு பகுதிகளுக்கு குடிநீர் கொண்டு செல்லப்படுவதால் திருவள்ளுவர் நகர் பகுதிக்கு கடந்த 5 மாத காலமாக குடிநீர் விநியோகிக்கப்படவில்லை என கூறி பலமுறை அதிகாரிகளிடம் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதால் பெண்கள் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து அப்பகுதியினர் கூறுகையில், ஓசூர் பகுதியில் உள்ள டிராக்டர்களில் நீரானது ரூபாய் 1000 ரூபாய் வரை கொடுத்து தண்ணீர் பயன்படுத்தி வருகிறோம். அதிகாரிகள் கண்டுகொள்ளவே இல்லை. தற்பொழுது நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளனர். குடிநீர் விநியோகிக்கப்படாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டங்களை மேற்கொள்ள உள்ளதாக எச்சரித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
சார், என் பேர் ராஜகுமாரி. ராஜகுமாரி என் பேர். திருவள்ளுவர் நகர்லேருந்து 27வது வார்டுலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். சமீப காலமாக எங்களுக்கு 5 மாதமாக குடிநீர் பிரச்சனை இருக்குது. இதனால் அடிக்கடி வந்து 5 மாதமாக எங்கள் நகர்லேருந்து அசோசியேஷன்லேருந்து வந்து நிறைய டைம் இதை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் அதை பற்றி எந்த ரிஸ்க்கும் எடுக்கலை. அதனால் எங்களுக்கு சீக்கிரம் எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுக்குமாறு நாங்கள் கேட்குறோம். ரொம்ப தாழ்மைங்களா லேடிஸ் இதனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்குறோம். தண்ணி டிராக்டரில் தான் ஒரு டிராக்டர் தண்ணி 1000 ரூபா கொடுத்து வாங்கிட்டுருக்குறோம். குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. அதனால் நிறைய பிரச்சனை வருது. தண்ணி புக் பண்ணாக்கில் 3 நாள் ஆகுது வீட்டுக்கு வரத்துக்கு. அதனால் எங்களுக்கு சீக்கிரம் எங்களுக்கு குடிநீர் வசதி வந்து சீக்கிரம் ஏற்படுத்தி கொடுக்குமாறு நன்றியுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார் வணக்கம். நாங்கள் ஒசூர் 27வது திருவள்ளுவர் பகுதியிலேருந்து வந்திருக்கிறோம். எங்கள் பகுதியில் வந்து ஒரு 3 ஆழ்துளை கிணறு இருக்குது. அது 3 ஆழ்துளை கிணற்று மூலிமா மக்களுக்கு வந்து தண்ணீர் விநியோகம் செய்யப்படுகிறது மாநகராட்சி மூலிமா. அதில் ஒரு போரில் பெரும்பான்மையான இணைப்புகள் வந்து 70க்கும் மேற்பட்ட இணைப்புகள் அதில் தான் இருக்குது. அதில் கடந்த மார்ச் மாதத்துலேருந்து இந்த மாதம் 5 மாத காலமாக எங்களுக்கு ஒரு சீரான குடிநீர் வசதியே இல்லை. ஒசூரில் எல்லா பகுதியிலையும் நிலத்தடி நீர் மட்டம் குறைஞ்சது போல் எங்கள் பகுதியில் இருக்கிற போர்வெல்லையும் நிலத்தடி நீர் மட்டம் குறைஞ்சிது. அதுதான் அவ்வப்போது வந்து இந்த 5 மாத காலங்களில் வந்து அப்பப்போ போரும் ப்ராப்ளம் ஆனதுனால, அந்த மோட்டரும் ப்ராப்ளம் ஆனதால தான் அந்த மோட்டரையும் மாற்றி கொடுக்குறதுல எங்களுக்கு கொஞ்சம் காலதாமதப்படுத்தி கொடுத்துட்டாங்க. தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதமாக ஒரு சீரான மின் இது நீர் விநியோகம் செய்யப்படுறது கிடையாது.
கடந்த ஒரு மாதமாகவே வந்து தண்ணி வந்து வற்றி போனதுனால எங்களுக்கு வந்து ஒரு மாதமாக வந்து தண்ணி இல்லாமல் நாங்கள் அல்லோலப்பட்டுட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ தண்ணிக்கு விலைக்கு வந்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 900 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் ஒரு டிராக்டர் தண்ணி வாங்கிட்டு இருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு வாரம் தான் ஆகுது. 4 வாரம் கணக்கு பண்ணிங்கனாக்கா மாதத்துக்கு 4 வாரத்தில் கணக்கு பண்ணிங்கன்னா அதுலேயே எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பட்ஜெட் வந்து ஒரு 4000 ரூபாய் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆகுது. அப்படியே புக் பண்ண உடனே கூட வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட தண்ணி பார்த்தீங்கன்னா வரதில்லை. அவங்களுக்கு புக் பண்ணோம்னாக்கா 2 நாள் 3 நாள் ஆக்கிடுறாங்க. காலையில் எங்களை போகிற வேலைக்கு போகிறவங்களுக்கு ஷிஃப்ட்டுக்கு 6 மணிக்கு கிளம்புறவங்களும் இருக்காங்க, 7 மணிக்கு கிளம்புறவங்க இருக்காங்க. பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு இதெல்லாம் ஆண்களும் பெண்கள் வந்து மிகவும் சிரமத்துக்கு ஆளாகிட்டு இருக்கோம். இந்த வசதி எங்களுக்கு உடனடியாக செய்து தரணும்னா இதுலேருந்து எங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னா அது ஒரு நிரந்தர போர், இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிற ஆழ்துளை கிணறை வந்து ஆழப்படுத்தி கொடுத்து அது மூலமாக தண்ணீர் விநியோகப்படுத்த தான் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு பலமுறை துறை சம்பந்த அதிகாரிகளை வந்து மாநகராட்சியில் சந்தித்து பெட்டிஷன் கொடுத்தது இல்லாமல் தொடர்ந்து வந்து நாங்கள் சந்தித்து பேசிட்டு போயிட்டு தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து காலம் ஆகிட்டு இருக்கு. அதனால் இன்றைக்கி வந்து பெண்கள்லாம் வந்து நாங்களும் வந்து கேட்குறோம், ஏன் அந்த மாதிரி காலதாமதம் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகளை நாங்கள் கேட்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்கள்ட்ட பேசியிருக்கோம், விரைவாக முடித்து தரேன்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க. அது இன்னும் 2-3 நாளில் என்னங்கிறது பார்த்துட்டு அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் போகலான்னு இருக்கோம் சார்.
ஒப்புதல் யார் சார் கொடுத்துருக்காங்க?
ஒப்புதல் வந்து துறை அதிகாரிங்க ஜெய் கொடுத்துருக்கிறாரு.
நாங்கள் கமிஷனர் பார்க்கலான்னு இருக்கோம்.
கமிஷனர் பார்க்கலான்னு வந்தால் அவங்க வந்து ஜெய் அதிகாரி
ஜேஐ வந்து நாங்கள் பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது மீண்டும் இது மாதிரி தொடர்ந்தால் எல்லா மக்களையும் கூப்பிட்டு நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை போராட்டத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
நடை.